காலையில் எழும்போதே ஐயா பாத்திரம் கழுவிட்டு இருந்தார். பரவாயில்லையே நினச்சி பக்கத்தில் போனால் நான் மீதி விட்டுட்டு அப்புறம் அப்படியே நகர்ந்துட்டார். ஏன்னு கேட்டால், இல்லை நான் மீதி அப்புறம் கழுவுறேன்னு, இன்னும் 10 நிமிஷம் தூங்கியிருந்தா கூட பரவாயில்ல போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சமைக்கலாம்னு சொல்லிட்டு மிளகு தக்காளி கீரையோட அந்த விதையை தான் குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதை நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு, பச்சை விதை தான், வத்தல் இல்லை. ஸோ எண்ணெய், கடுகு, வெந்தயம், பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பில், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூடவே வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மளோட குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கி முடிச்சது கொஞ்சம் புளி சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்மளோட வத்தலை எடுத்து சேர்த்து நல்லா கொதிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட குழம்பு ரெடி. பட் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். ஒரு பக்கம் பீட்ரூட் பொரியல், ஒரு பக்கம் வத்த குழம்பு, ஒரு பக்கம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி கூழ்னு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது கேஸ் காலி ஆகிடுச்சு. ஸோ அதுதான் அப்படின்னா இதுவும் அப்படி பார்த்தா வெள்ளம் வீடு ஃபுல்லாக கரப்பாம்பூச்சி. என்ன தான் க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் வேலையெல்லாம் முடியல. இன்னும் ஒரு ஒரு கொஞ்சம் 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 வேலை அப்படியே பாக்கி வச்சுருக்கேன். சரி மிஷினில் துணி போடுப்பான்னு சொன்னேன். ஏன்டா சொன்னேன்னு ஆயிடுச்சு. லிக்விட் பக்கத்தில் தான் இருக்குது, ஊற்றவே இல்லை. மிஷின் ஃபுல்லாக ஓடியே நின்றுச்சு. மறுபடியும் அப்புறம் இன்னொரு டைம் போட்டு தான் நிறுத்தினேன். இது முடியவே மதியம் ஆயிடுச்சு. அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து சாப்பாடு, குழம்பு, பொரியல் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு.